Hi friends, welcome to Sandhya Kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான சேப்பக்கிழங்கு வறுவல் தாங்க நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ நோட்டிபிகேஷனா உங்களை வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நான் வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு வந்து சேப்பங்கிழங்கு வந்து நல்லா வேக வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா ஆற விட்டுட்டு மேற்தோலெல்லாம் நீக்கிட்டு இது போல சின்ன சின்ன பீஸுகளை கட் பண்ணி வச்சிருக்கேங்க. இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இது பொரிக்கிறதுக்காக ஆயில் வந்து நம்ம சூடுபடுத்திக்கலாம். பாருங்க, நான் வந்து கொஞ்சமாவே வந்து ஆயில் வந்து சேர்த்துக்கிட்டேன். நம்ம அரிஞ்சு வச்சிருக்க சேப்பக்கிழமை கொஞ்சம் கொஞ்சமா வந்து சேர்த்து நான் 2 பேட்சை போட்டு எடுத்துக்க போறேன். ஆயில் வந்து ஓரளவுக்கு சூடாயிட்டு வரட்டுங்க. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்க, ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம அரிஞ்சு வச்சிருக்க சேப்பங்கிழங்க 2 பேட்சை நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இது நல்லாவே ஃப்ரை ஆயிட்டு வரட்டுங்க. பாருங்க, பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் கலர் நல்லா சேஞ்ச் ஆயிட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம எண்ணெயில வடிகட்டிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாங்க. நம்ம எடுத்து போடும்போது நல்லா வந்து கிறிஸ்பியா இருக்கிற மாதிரி சவுண்ட் வரணும். அதுதான் வந்து கரெக்டான பக்குவம். நான் நெக்ஸ்ட் பேட்சும் போட்டுட்டு எப்படி வந்திருக்குன்ட்டு நான் காமிக்கிறேன். இப்ப பாருங்க, கொஞ்சமா வந்து மீதமா நான் எண்ணெய் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்ப ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு மட்டும் வந்து எண்ணெய் அதில் விட்டு வச்சிருக்கேங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம கடுகு சேர்த்துக்கலாம் வறுக்கிறதுக்காக. கடுகு நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். இப்ப அது கூடவே நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இது ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு பொடிசா நறுக்கி வச்ச வெங்காயம், 2 பச்சை மிளகாய் வந்து கீறி வச்சிருக்கேன். ஒரு 4 வெள்ளை பூண்டு வந்து இது போல வந்து சின்ன சின்ன பீஸுகளை கட் பண்ணி வச்சிருக்கேன். கொஞ்சமா கருவேப்பிலை. இப்ப இது எல்லாம் சேர்த்து இந்த கடுகு பொரிஞ்சு வந்த உடனே நம்ம சேர்த்துக்கலாங்க. பாருங்க, கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம எடுத்து வச்சிருக்க பொருட்கள் எல்லாமே அப்படியே சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு நல்லா வந்து வறுத்து விட்டுக்குங்க. இது சீக்கிரமா வறுந்து வரத்துக்காகவும் நம்ம பொரியலுக்கு வறுவலுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பும் வந்து சேர்த்துக்கலாம். பார்த்து சேர்த்துக்குங்க, அதிகமா சேர்த்துட்டீங்கன்னா சாப்பிட முடியாம போகும். நான் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இது நல்லா வந்து வறுபட்டு வரணும், அது வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்க, நம்ம சேர்த்திருக்க வெங்காயம், வெள்ளை பூண்டு, பச்சை மிளகாய் இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம தேவையான ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கும் கொஞ்சம் குறைவா வந்து நான் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். ஒரு பிஞ்சு அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனியாதூள். இப்ப இது கூடவே நம்ம கிழங்குக்கு தேவையான அளவுக்கு நம்ம மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்க காரத்துக்கு ஏற்ப கூட்டவோ குறைக்கவோ சேர்த்துக்குங்க. இது எல்லாம் சேர்த்து மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்குங்க. நல்லா இது போல வறுத்து விட்டுக்குங்க. அந்த பச்சை வாடை போற வரைக்கும் இது போல நல்லா வந்து வறுத்து விட்டுக்குங்க. ஜஸ்ட் வந்து ஒரு 1 மினிட்டுக்கு வறுத்து விட்டுக்கனாலே கரெக்டா இருக்கும். பாருங்க, நம்ம வறுத்து விட்டுக்கிட்டோம். இப்ப நம்ம வறுத்து எடுத்து வச்ச கிழங்கு வந்து இதோட நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கிண்டி விட்டுக்குங்க. இந்த மசாலாலாம் இந்த கிழங்குல வந்து நல்லா வந்து அப்சர்வ் ஆகணும். பாருங்க, பார்க்கும் போதே தெரியும் இந்த கிழங்கு வந்து நம்ம சேர்த்திருக்க மசாலாலாம் நல்லாவே அப்சர்வ் பண்ணிருக்கு. நீங்க வெள்ளை பூண்டு மட்டும் வச்சு கூட நீங்க வதக்கி செய்யலாம். வெங்காயம் சேர்த்து செய்யும் போது ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. ரொம்பவே அருமையான இந்த சேப்பங்கிழங்கு வறுவல் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்ப இதுக்கு மேல கொஞ்சமா வந்து நம்ம கொத்தமல்லி இலையை தூவி நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இந்த சேப்பங்கிழங்கு வறுவல் பாத்தீங்களா தயிர் சாதத்துக்கும் சாதத்துக்கும் சைட் டிஷ்ஷா வச்சிருந்து நம்ம சாப்பிடலாங்க. ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இந்த கிழங்கு ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மேலும் வீடியோக்கள் பார்க்க நம்ம சேனலை வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எல்லா வீடியோக்களும் உங்களை வந்து அப்டேட்டா வந்து சேரும். Thank you for வாட்சிங். Thank you my friends.